Icc அதிரடியா ஏழு புதிய விதிமுறைகளை cricket ல அமல்படுத்தியிருக்கிறாங்க. ஏற்கனவே இருந்த விதிமுறை என்ன, இப்ப எப்படி மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் சுருக்கமாக அந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விதி கன்கஷன், அதாவது மூளை அதிர்ச்சி மூலம் ஒரு பிளேயர் பாதிக்கப்பட்டுட்டா அவருக்கு பதிலாக வேறொரு பிளேயர் வந்து பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே இருந்த ரூல் என்ன அப்படின்னா, பாதிக்கப்பட்டவர் பேட்ஸ்மேனா இருந்தா பேட்ஸ்மேன் யூஸ் பண்ணணும், பாதிக்கப்பட்டவர் பவுலரா இருந்தா பவுலர் யூஸ் பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சு. அதுல ஒரு குழப்பம் என்ன அப்படின்னா, இப்ப வந்து பாதிக்கப்பட்டவர் ஆல்ரவுண்டரா இருந்தா எந்த மாதிரி ஒரு ஆல்ரவுண்டரை ரீப்ளேஸ் பண்றது அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம் இருந்துகிட்டே வந்துச்சு. அதுக்கு வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க ஐசிசி. என்ன அப்படின்னா, இந்த கன்கஷன் மூலம் பாதிக்கப்பட்டவர் பதிலாக வேறொரு பிளேயர் வந்து நீங்க பயன்படுத்திக்கலாம். அவர் பவுலிங்கும் போடலாம், பேட்டிங்கும் பண்ணலாம், எப்படிப்பட்ட பிளேயரா வேணா இருக்கலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகுதான் வச்சான் பாருங்க ஒரு செக்கு. என்ன அப்படின்னா, இப்ப கன்கஷனால பாதிக்கப்பட்டவர் வந்து அந்த போட்டியிலே விளையாட மாட்டாப்புல, அடுத்த போட்டியில ஆடுவாப்புல. அதுக்கு ஆப்போசிட்டாங்க, நீ அப்படி பாதிக்கப்பட்டிருந்த அப்படின்னா ஒரு வாரத்துக்கு நீ வந்து cricket ஆடக்கூடாது. அவர் முக்கியமான பிளேயரா இருப்பாப்புல, ஒரு வாரத்துக்கு ஆடக்கூடாதுன்னா டியூப்பு தெரிச்சிரு. அதனால வந்து நீ கன்கஷனாவே இருந்தாலும் வேற வழி இல்லாம நீ அட்ஜஸ்ட் பண்ணி ஆடித்தே ஆகணும். ஏன்னா ரீப்ளேஸ் நீ பண்ணா உனக்கு ஈக்குவலான பிளேயரா இருக்க மாட்டாப்புல. நீ பிளேயிங் லெவலில் இருக்க அப்படின்னா நீ முக்கியமான பிளேயரா இருப்ப, உனக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்றவரு நார்மல் பிளேயரா தான் இருப்பாப்புல. அதனால கன்கஷன் மூளை அதிர்ச்சியா இருந்தாலுமே நீ வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்ட அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ஆட முடியாது அப்படிங்கிற ஒரு செக்கை வச்சுட்டாங்க. இனி வந்து கன்கஷன் எனக்கு மூளை அதிர்ச்சி, எனக்கு பதிலாக வேற ஒரு பிளேயர் ஆடுவாரு அப்படின்னு ஏமாத்த முடியாது.
வச்சாம்பாரு ஆப்பு எனக்கு.
ரெண்டாவது ரூல் என்ன அப்படின்னா, இந்த ஸ்டாப் கிளாக். அதாவது ஏற்கனவே ஒரு நாள் டி டுவெண்ட்டி போட்டிகளில் ஒரு ஓவருக்கும் இன்னொரு ஓவருக்கும் இடையில அறுபது செகண்ட்ஸ் மட்டும்தான் கேப் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்குது. அந்த ரூலை இப்போ டெஸ்ட் போட்டியிலையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, முதல் ஒன்றுலேருந்து எண்பது ஓவருக்குள்ள ஒரு ஓவருக்கும் அடுத்த ஓவருக்கும் இடைப்பட்டான கேப் வந்து அறுபது செகண்ட்ஸ் தான் இருக்கணும். இதை மீறினா ரெண்டு முறை வார்னிங் பண்ணப்படும், மூணாவது முறை அஞ்சு ரன் பெனால்ட்டியா எதிரணிக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு ஆப்பை சொல்லியிருக்காங்க. கரெக்டாக ஓவர் போடலை அப்படின்னா உனக்கு அபராதமாக அதுக்கு இதெல்லாம் கிடையாது, பெனால்ட்டியா அஞ்சு ரன் கொடுக்கப்படும் அப்படின்னா பெரிய ஒரு ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணிடும். அதனால இனிமே வந்து ஓவரில் டக்கு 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 டக்குன்னு அடுத்தடுத்து போட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஸ்டாப் கிளாக் விதிமுறையை வந்து இந்த டெஸ்ட்லையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. மூணாவது ரூல் என்ன அப்படின்னா, Boundary line catches. இந்த பவுண்டரி லைன் கேச்சஸ் எப்பயுமே ஒரு பிரச்சனையா இருந்திருக்குங்க. என்ன அப்படின்னா, ஒரு பவுலர் வந்து லாங் ஷாட்ல சிக்ஸ் அடிக்கிறாப்புல பேட்ஸ்மேன் கரெக்டாக பவுண்டரி லைன் கிட்ட போய் பிடிப்பாப்புல. பிடிச்சி அவரால் பேலன்ஸ் பண்ண முடியல, பவுண்டரி லைனை தாண்ட போற மாதிரி இருந்தா பந்து அப்படியே ஏர்ல தூக்கி போட்டு இவர் பவுண்டரி லைனுக்கு வெளியே போயிட்டு மறுபடியும் உள்ள வந்து அந்த கேட்சை பிடிப்பாப்புல. அது அவுட்டு தான், ஏற்கனவே இருந்த ரூல் அவுட்டு தான். அதே மாதிரி அந்த பவுண்டரி லைனுக்கு வெளியே போய் பந்தை தூக்கி போடுறாரு, மறுபடியும் அது பவுண்டரி லைனுக்கு வெளியவே இருக்குது. மறுபடியும் என்ன பண்ணுவாப்புல, மறுபடியும் ஜம்ப் பண்ணி தரையில மட்டும் கால் இல்லாம ஜம்ப் பண்ணி பந்தை மறுபடியும் தூக்கி போட்டு வெளியே வந்து பிடிப்பாப்புல. ரெண்டு மூணு அட்டம்ப்ட் பண்ணுவாப்புல பவுண்டரி லைனுக்கு வெளியவே. அப்படி இல்லை என்ன செய்வாப்புல, பவுண்டரி லைனுக்கு வெளியே இருந்து ஜம்ப் பண்ணி தூக்கி போடுவாப்புல. இன்னொரு ஃபீல்டர், வெளியே இருக்கிற இன்னொரு ஃபீல்டர் வந்து கேட்ச் பிடிப்பாப்புல. அப்படி பிடிச்சா அது அவுட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இது வரைக்கும் இருந்தது. அதுக்கு ஒரு ஆப் வச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நீ பவுண்டரி லைனை ஒரு முறை மட்டுமே கிராஸ் பண்ண முடியும். பேலன்ஸ் பண்ண முடியாம பவுண்டரி லைன் பேலன்ஸ் பண்ண பந்தை தூக்கி போட்டு வெளியே வந்து ஒரு அட்டம்ப்ட் உள்ள வந்து ஒரே ஒரு அட்டம்ப்ட் தான் பிடிக்க முடியும். நீ பவுண்டரி லைனுக்கு வெளியவே கபடி ஆடிக்கிட்டு இருக்க முடியாது, கால் படலன்னு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி குதிக்க முடியாது. அதனால பவுண்டரி லைனை நீ ஒரு முறை மட்டும்தான் கிராஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ரெண்டாவது ஃபீல்டர், அடுத்த ஃபீல்டருக்கு நீ தூக்கி போடுற அப்படின்னா நீ பவுண்டரி லைனுக்கு உள்ளே இருந்து தூக்கி போட்டு அவர் பிடிச்சா தான் கேட்ச் செல்லுபடியாகும். நீ பவுண்டரி லைனுக்கு வெளியே ஜம்ப் பண்ணி தூக்கி போட்டு இன்னொரு ஃபீல்டர் பிடிச்சாருன்னா அது கேட்சா எடுத்துக்கொள்ளப்படாது. அப்படி இந்த மாதிரியான ஒரு சலசலப்புக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க. இது மூணாவது ரூலா அமைஞ்சிருக்கு. நாலாவது ரூல் ரொம்ப முக்கியமான ரூலுங்க. என்ன அப்படின்னா, இப்ப பேட்ஸ்மேன் வந்து ரன் அடிச்சுட்டு ஓடுறாங்கன்னு வைங்களேன், ரெண்டு ரன் மூணு ரன் ஓடும் போது ஒரு ரன் வந்து அவசரத்துல வேகமா எடுக்கணும் அப்படின்னு கிரீஸை தொடாம பேட்ஸ்மேன் ஓடிடுவாப்புல. அப்படி இருந்தா ஏற்கனவே இருந்த ரூல் என்ன அப்படின்னா, நீ கிரீஸை தொடாம ஓடுன அந்த ஒரு ரன் மட்டும் கவுண்ட்ல எடுத்துக்கொள்ளப்படாது, அப்படிதான் இருந்துச்சு ஏற்கனவே. இப்போ அதை வந்து என்ன எப்படி ஆக்கியிருக்காங்க அப்படின்னா, நீ ஒழுங்கா கிரீஸை தொட்டு தான் ஓடணும். அப்படி நீ ஒரு ரன் தொடாம ஓடுன அப்படின்னா எதிரணிக்கு அஞ்சு ரன்கள் பெனால்ட்டியா கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து பேட்ஸ்மேன் எல்லாம் திகிலடைய வச்சிருக்குன்னே சொல்லலாம். ஒழுங்கா மரியாதையா கோட்டை தொட்டுட்டு ஓடணும். அப்படி இல்லை நீ தொடாம ஓடணும் அப்படின்னா அஞ்சு ரன் வந்து பெனால்ட்டியா வந்து கொடுக்கப்படும் தான் என்ன, பேட்ஸ்மேன்களை அடிச்ச ரன்ல இருந்து அஞ்சு ரன்கள் குறைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு பேட்ஸ்மேன்களை அதிர வச்சிருக்கு. அதுவும் அல்லாம கூடுதலா நீ ஒரு ரன் தொடாம வேற ஓடி இருக்க, ஒரு மூணு ரன் ஓடி இருக்கன்னு வைவேன், அந்த பேட்டிங் எண்டில் யார் நிக்கணும் அப்படிங்கிறத பவுலர் முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்பையும் வச்சிருக்காங்க. அப்படின்னா நீ ஒழுங்கா ரன்னை தொட்டுட்டு ஓடணும், அப்படி இல்லைன்னா அது ஒரு பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும். இது நாலாவது ரூல். அஞ்சு ஆறு ஏழு அஞ்சாவது ரூல் என்ன அப்படின்னா, இந்த உமிழ்நீர் எச்சில வந்து பந்தில் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் மீறி பயன்படுத்துறாங்க, பயன்படுத்தி சேதப்படுத்திருக்குன்னு சொல்லிட்டு புது பந்து கேட்குறாங்க. அப்போ உமிழ்நீரை பயன்படுத்தி பந்தை சேதப்படுத்தினாலும் சேதப்படுத்தி ஒரு அம்பையர்கிட்ட நீ வந்து எனக்கு வேற பந்து வேணும்னு கேட்டா அம்பையருடைய முடிவு தான் இறுதியானது. ஏன்னா வந்து எச்சியை பயன்படுத்தினா அது தெரிஞ்சிடும். அதனால் அந்த பந்தை மாற்ற தேவையில்லை அப்படிங்கிற ஒரு ரூலை கொண்டு வந்திருக்காங்க. அதனால் நீ பந்துக்கு வந்து அதிகமாக எச்சில பயன்படுத்தக்கூடாதுன்னு இருந்தாலும் இனி நீ பயன்படுத்தினாலும் பந்தை மாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு ரூல் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இது அஞ்சாவது ரூலாக பதிவாயிருக்குது. ஆறாவது ரூல், இதுவும் வந்து ரொம்ப முக்கியமான ரூல். என்ன அப்படின்னா, ஒரு பவுலர் நோ பால் போடுறாரு அப்படின்னா, நோ பால்ல கேட்ச் ஆகுது அப்படின்னா அந்த பால் வந்து டெட் பால் அறிவிக்கப்பட்டு ஒரு ரன் கொடுக்கப்படும். அவர் கேட்ச் பிடிச்சிடறாரு, நாட்டை விட்டு டெட் பால் அறிவிக்கப்பட்டு பேட்ஸ்மேனுக்கு ஒரு ரன் கொடுக்கப்படும். அப்படிதான் இது வரைக்கும் இருந்தது. இப்போ என்ன அப்படின்னா, நோ பால்ல கேட்ச் பிடிச்சாப்புல அப்படின்னா அந்த கேட்ச் செக் பண்ணப்படும். சரிங்களா? கேட்ச் வந்து சரியான கேட்சா இல்லைன்னா இவங்க ரன்னு ரெண்டு ரன் ஓடுறாங்கன்னு வைங்களேன், அந்த ரெண்டு ரன்னும் சேர்த்து நோ பால் ஒரு சேர்த்து அந்த ரன்னு சேர்த்து கொடுக்கப்படும். ஏற்கனவே கேட்ச் ஆன அதை வந்து செக் பண்ண மாட்டாங்க, டெட் பால்னு அறிவிச்சு ஒரு ரன் கொடுப்பாங்க. இப்போது அது கேட்சா இல்லையான்னு ப்ராப்பராக செக் பண்ணப்பட்டு ப்ராப்பரான கேட்ச் இல்லைன்னா ஓடுன ரன்களும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டு பேட்டிங் அணிக்கு சேர்க்கப்படும். இது ஆறாவது ரூல். கடைசி ஏழாவது ரூல் என்ன அப்படின்னா, இப்போ பேட்ஸ்மேன் வந்து பேட்டில் டச் ஆகி கீப்பர் கேட்ச் பிடிச்சிட்டாப்ல, அம்பேரு அவுட்டு கொடுக்கல, உடனே வந்து ரிவ்யூ போகிறாங்க. ரிவ்யூவில் பேட்டில் வந்து டச் ஆகலை, பட் பேடில் டச் ஆகி கீப்பர் பிடிச்சிருக்காப்புல, கேட்ச் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நாட் அவுட்னு முடிச்சிருவாங்க. இப்போ என்ன அப்படின்னா, கேட்ச் கிடையாது அப்படின்னாலுமே பந்து வந்து பேடில் பட்டு போகுது. அப்போனா எல்பியும் ரிவ்யூ பார்ப்பாங்க, எக்ஸ்ட்ரா ரிவ்யூ. பேட் டச் இல்லை கேட்ச் இல்லை அப்படின்னு ஏற்கனவே முடிச்சிருவாங்க. இப்போ பேடில் பட்டிருக்கா, அப்போ பேடில் பட்டிருந்தா அது எல்பிடபிள்யூவா அப்படின்னு வந்து டிஆர்எஸ்லயே அவன் அம்பேர் சைட்ல இருந்தே செக் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கூடுதல் ரூலும் ஆட் பண்ணியிருக்காங்க. இது ஏழாவது ரூல். இந்த மாதிரி ஏழு ரூல்களை புதுசாக அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க ஐசிசி. இது எந்த அளவுக்கு பாதிப்பை உண்டு பண்ண போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.